முதல் விருப்பமாக மக்களுக்காக சந்தோஷத்துக்காக முழுக்க முழுக்க நடத்தப்படும் இந்த jallikattu விழா. மாமன் பள்ளிமுத்து மாடு அடுத்த மாடு. எப்பா ஏத்தக்கார முறை ரெடியா நின்னுக்க, முடிஞ்சா முடிச்சுப்ப. ஒரு ஆளு இந்த பொண்ணுங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. நவுந்துங்க. மொத மாடு அண்ணாச்சி, அண்ணாச்சி மொத மாடு சாமி மாடு, எட்டுதான் மாடு, மொத மாடு சாமி மாடு, சாமி மாடு மொத மாடு. நவுந்துங்க அண்ணாச்சி. பசங்களை வச்சிருக்க நீ அசாக்கிட்ட நிக்காத, அசாக்கிட்ட நிக்காத. அண்ணாச்சி பார்த்து நில்லு. ஏத்தக்கார அண்ணாச்சி சாமி தொட்டு கும்பிட்டுக்க. மொத மாட்டுக்கு வேட்டி தராரு சோனா வெங்கடேசன் வேட்டி தராரு. சூப்பர் சூப்பர். மாடு போச்சு, மாடு போச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு போட்டோம் தம்பி, ஒருத்தர் பிடிப்பா தம்பி. தம்பி வழி விடுங்க, வழி விடுங்க. கண்ணுக்கு வழி விடுங்க, பெரியமா நில்லுங்க. தம்பி தம்பி வழி விடுங்க, வழி விடுங்க. டேய் தம்பி ஓட்டுடா. டேய் என்ன ரஞ்சிவு கவர் போடு ரஞ்சிவு. தம்பி வழி வழி. டேய் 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 எல்லாரும் பொங்கல் வாழ்த்து விடுங்க. டேய் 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 விடுடா விடுடா.
மண்ணில jallikattu விழா தொடங்கிருச்சு. thammampatty மண்ணில jallikattu விழா தொடங்கிருச்சு. மாபெரும் நல்ல மாடு, நல்ல கண்டு, சூப்பர், நல்ல பால் கண்டு, வெள்ளை கண்டு. ஏ ஏத்தக்காரனாச்சு ஜாகிரதை இல்லை. நல்ல கண்டு, நல்ல மாடு. எப்பா தள்ளி விடுப்பா, மாடு போட்டோம். மாடு போச்சு, மாடு போச்சு. அண்ணாச்சி அட்டா இருக்கிற இருக்காத. இந்த மாடு வேடிக்கை பார்க்கறவங்கள பார்த்து கவனமாவா. அதே அப்பா தம்பி மாடை விட்டுரு, மாடை விட்டு, மாடு மாடு வெட்டி, மாடு வெட்டி. அதே அப்பா மாடு போச்சு, மாடு போச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு தம்பி, அடுத்த மாடு. புலிகளுக்கு ஐயனாரு.
தம்பி
வர்ற மாடு புலிகளுக்கு ஐயனாரு.
ஐயனார் மாமா மாட்டை ஓட்டி விடு.
மாடு மாடு நிறைய இருக்குது, மாடு நிறைய வந்திருக்கு, மாடு நிறைய நிக்குது. மாட்டை ஓட்டி விடு.
பேக் ஓபன் பண்ணி உன் வாட்டர் பாட்டில்.
கண்டை திருப்பிடுப்பா. இப்ப அந்த கண்டை திருப்பிடு. அண்ணா அந்த மாட்டை ஓட்டி விடுங்க. அண்ணா மாட்டுக்கு ரெண்டாச்சு ஐயனாரு. ஓட்டி விடுப்பா, ஓட்டி விடுப்பா. போட்டா போட்டா போட்டா. ரவுண்டுங்க தம்பி, ரவுண்டுங்க, ரவுண்டுங்க, ரவுண்டுங்க. அருமை மாடு சீரு, மாடு பாயுது, மாடு பாயுது. அடே அடே அப்பா, அடே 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 அடே. போட போட போட. மாடு போச்சு, மாடு போச்சு.
மாடு வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றார். சூப்பர் மாடியா,
சூப்பர் மாடியா. முருகேசன் மாடு, முருகேசன் கொண்டாங்கே போச்சு. அடுத்த மாடு.
பேக் தான் மாடு வெற்றி பெற்றார். அடுத்த மாடு அலம்புது. ஐ ஓடி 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 போடு. ஆ ஆ சூப்பரா. ஏ அப்பா அறுபது கொடியா வேணாம். மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு
ஐ ஐ
போக விட்டா மாடு சூப்பரா போயிருவா.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு.
ஏய் மாடு நல்லா இருக்கு.
தம்பி மாடு ஏய் இழுத்து உடுக்க போட்டா. சந்தோஷம் உடு போட்டா. சந்தோஷம் உடு போட்டா.
கொல்லிமலை ஒயிட் ரோஸ், கொல்லிமலை ஒயிட் ரோஸ்.
உடு போட்டா.
டக்கு டக்குன்னு வைக்கிறீங்க.
ஒருத்தர் படி காப்பு வெளிப்பட. ஒருத்தர் ஒருத்தர் படி. அப்படி தர முடியாது. மாடு அச்சு நிக்குது உள்ள. ஓட்டி ஓட்டி நிக்குது. ஹலோ
தம்பி, இந்த மாடு கவுத்து பிடிச்சி இழுத்து விடுறாங்க, இழுத்து விடாத. அந்த யாரும் போய் மாடு கவுரு சேர்க்காதீங்க.
கவுத்து பிடிச்சி கவுத்து தூக்கி வெளியே போடுங்க.
யாரும் போய் அந்த டிரான்ஸ்போர்ட்லயோ அந்த இதுலயோ கம்பத்துலயோ யாரும் கவுரு சேர்க்காதீங்க தம்பிங்களா. கவுத்து வெளியே போடணும். கவுத்து சதீசனா இறங்கி கவுத்து வெளியே போடு.
ஹலோ
இறங்கி வெளியே போடு, கவுத்து வெளியே போடு.
ஏய் வெளியே ஒருத்தர் மாடு வரும்போது கிழிக்குது.
பிடிக்கணும். மாடு வருது. ஆறு சிங்கம்.
மாடு வரும்போது கிழிக்குது.
ஏய் கொல்லிமலை ஒயிட் ஹவுஸ் பாயுங்க. ஆகா
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சட்டையை நோண்டு நோண்டு நோண்டுங்கடா சிங்கம். மாட்டை இழுக்காத, மாட்டை இழுக்காத.
ஒருத்தர் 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 ஒருத்தர்
ஏய் ஒருத்த முடி, ஒருத்த முடி. சூப்பர் மாடு ஒயிட் ஹவுஸ். கொல்லிமலை ஒயிட் ஹவுஸ். கேட்ட சாத்து
ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி,
தம்பி, உள்ள வந்து பிடிக்காதீங்க
ஒருத்தர் பிடிப்பா. ஏத்தார என்னப்பா மாடு வரீங்க? ஒருத்தர் பிடி.
கண்ணே, உள்ள வந்து பிடிக்காதீங்க, வெளியே வந்து
தம்பி இழுங்கப்பா. ஏ தம்பி, தம்பி மாடு இழுங்க, இழுங்க. இல்ல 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 ஆயிடுச்சா?
மாட்டை பிடிச்சி இல்ல,
இல்ல
மாட்டை பிடிச்சி இல்ல,
இழு போட்டோம்.
மாட்டை இல்ல. ஏய் மாட்டை இழுத்துறா வெளியே. கேட்டை நல்லா சாத்து, கேட்டை நல்லா சாத்து. ஏய் என்ன இந்த ஒயிட் ஹவுஸ் மாடு இவ்வளவு ரவுடி பண்ற?
மாட்டை இழு இழுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் பிடி, ஒருத்தர் ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி.
ஏய் சிங்கா, ஒருத்த முறா, ஒருத்த முறா.
ஆ ஆ ஆ ஒரு சுத்து, ரெண்டு சுத்து.
ஆ மாப்பிள்ள செம்பு, மாப்பிள்ள செம்பு. இன்னும் ஒரு சுத்து புறா, இன்னும் ஒரு முடிடா. ஆ ஆ
மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடை ஓட்டிட்டு வா, அடுத்த மாடை ஓட்டிட்டு வா.
தம்பி மாடு அப்படியே விட்டுப்பா, அவரு போட்டோம். ஆட்ட மாடு.
ஏய் ஏய் சிங்கம்.
ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஆசிரியர் மாடு பாருங்க, ஆசிரியர் மாடு பாஞ்சு இப்படியே போயிடுச்சுடா.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
ஏ அப்பா சிங்காரி.
போட்டுட்டு போட்டான். போடா போடா. ஒருத்தர் ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
செல்வனா மாடு ஏறணும்.
மாடு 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 மாடு.
ஏ மாடு ஏறியா மேல.
இழுங்க இழுத்து விடுங்க, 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 ஒருத்தர் விடுங்க.
ஏய் இந்த மாட்டு மாடு கவுத்தை இழுத்து இழுத்து பிடிக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த பூசாரி, அடுத்த பூசாரி மாடு அடுத்த உள்ள நிக்குது.
இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் கொஞ்சம் தூரம். மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அடுத்த மாடு யாருப்பா? அடுத்த மாடு யாரு?
இளைஞர் நடராஜ்,
ஏய் யார்?
இளைஞர் தங்கராஜ் மாடு Thammampatty.
இளைய நட்சத்திரம் தங்கராஜ் மாடு. மாடு இளைய.
மாடு சூப்பரா.
ஏ அடுத்த மாடு உள்ள
மாடு வெற்றி பெற்றது. யாருமே
மணினா மாட்டை விட்டு.
ஒருத்தர் பிடிங்க. மாடு அச்சு நிக்குது.
ஏய் எங்கடா மேலே ஏறி நிக்கிறீங்க மாடு பிடி வீரன்ட்டு?
ஒருத்தர் ஒருத்தர் பாய தம்பி இழுகாரு, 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 இழுகாரு. மாடு வெற்றி பெற்றதியா? மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு
ஏய் இந்த தாரை எடுத்து விடு. நான் இந்த தாரை எடுத்துடணும்.
Thammampatty சிட்டா ராஜா மாடு போட்டு போட்டோம், போட்டு போட்டோம். மாடு அட்டாச்சு, மாடு அட்டாச்சு, போட்டு போட்டோம். ரோசாப்பு குடுக்குதா ஓட்டிட மாட்டா போட்டோம். Thammampatty சிட்டா, சிட்டா பறக்குமா மாடு? சிட்டா மாடு Thammampatty சிட்டா ராஜா போட்டு போட்டோம். மாடு திரும்பிச்சு.
ஏ ராஜா மாடா
மாடு மாட்டை ஓட்டி ராஜா நடராஜனா மாட்டை ஓட்டிட்டு போட்டோம், மாட்டை ஓட்டிட்டு போட்டோம். தம்பி 20 வெளிப்படுங்களா?
புகழனா புகழனா நம்ம மாடா ராஜேகர்டா.
ரமேஷ்
மாடு பாயுடா, பட்டிய அழைத்து எடுக்குதுடா,
ஏப்பா கவுத்து வெளிப்படுப்பா, கவுத்து வெளிப்படு. இழு போட்டோம், இழு போட்டோம்.
அலசி எடுக்குதியா உள்ளையே,
ஏப்பா இழு. யாரு அவரு?
பட்டிய பாயுதியா.
யாரு அவரு? வெளியே வரா வரா.
இளைஞர் மாடு பாயுது.
ஒருத்தர் முடியும், ஒருத்தர் முடியும். மாடு எப்படி பண்றதா? ஆத்த மாடு
ஏ இளைஞர் கபடி மாடு உதறியே கடிக்குதியா.
சிட்டா நல்லாச்சு ஓட்டிட்டு போட்டோம். நடராஜ மாதிரி பட்டி அலசுது. போட்டு
ஏ கேட்ட நல்லா சாத்து, அவரை கொஞ்சம் அமுத்தி விடு அந்த பக்கம். ஏ டிஎம்கே மாடு கட்டிக்கல கட்டிக்கல, முடிஞ்சா புடிச்ச பாருடா,
போட்டு போட்டோம். இல்ல இல்ல இழு போட்டோம். இல்ல இல்ல இழு போட்டோம், இழு போட்டோம்.
புடிச்ச பாருடா மாட்ட.
ஒருத்தர் ஒருத்தர்
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு,
மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு அந்த ரமேஷ் யாரு?
கொல்லிமலை மாடு, கொல்லிமலை மாடு 2000.
2000. எப்பா நான் ஒருத்தர் பேசுங்க, யாராவது ஒருத்தர் பேசுங்க.
ஒரு நிமிஷம் தம்பி, மாட்டை பிடிச்சா 2000, நாரை தாண்டி போனா தான் இன்னும் 2000. மாடு நீர் நல்லா கேட்டுக்க, நாரை தாண்டினா தான் 2000, முன்னால விழுந்துட்டா 2000 கிடையாது. மாட்டை பிடிச்சா 2000, நாரை தாண்டினா தான், அதுக்கு முன்னாலே விழுந்துட்டு கேட்க கூடாது. ஏய் மாட்டை நின்று, ஏய் விடாத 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 விடாத, நாரை தாண்டல கொஞ்சம், நாரை தாண்டினா தான் சொன்னேன், நாரை தாண்டினா கண்ணு, நாரை தாண்டினா தான் சொன்னேன், நாரை தாண்டினா தான் மாடு. பாரு ரமேஷ்னா என்னை பாரு,
காசை கொடுத்தா நீ ஏன் காமெடி பண்ணிட்டு இருக்கிற?
என்னை பாருங்க. ஓ ரமேஷ்னா என்னை பாரு. ஒரு
கொல்லிமலை பிரசாந்த் எப்பா
இனிமே யாரு காசு வாங்காத, மேப்பஞ்சம் போட்டா யாரு காசு வாங்காதீங்க.
இல்ல ரமேஷ் பெரிய ராவுடி கட்டுறாரு வந்து.
கொல்லிமலை ஜே கே பிரகாஷ், கொல்லிமலை ஜே கே பிரகாஷ்.
தம்பி மாட்டை விட்டு மாட்டை விட்டுவிடு.
கொல்லிமலை பிரசாந்த் மாடு. தயவு செஞ்சு ரமேஷ ரமேஷ மைக்கில் தயவு செய்து யாரும் பணம் வாங்காதீங்க. அப்பா மைக்
மாட்டை விட்டு ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. ஆத்து மாடு தம்பி ஓடி ஓடி வரல.
காத்து வாங்காதீங்க. ஐயோ யாரும் கையே வாங்கிறாங்க.
ஏய் எதுவுமே கிடையாது.
தம்மம்பட்டி
எட்டியார் தர்மத்தா ரவி 500.
பூசாரி மாடு.
பிச்சை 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 விட பாரு, பிச்சை இருக்காரு பாரு உள்ளார. வார உள்ள பாரு, அங்க பாரு, ஏறிட்டு இருக்காரு பாரு.
எப்பா சொல்லுங்க. எப்பா 500 தர நான் சொல்ல வரைக்கும் இறங்கணும்.
thammampatty thammampatty எட்டு பூசாரி மாடு.
உங்க இறங்கக்கூடாது. சொன்னா இறங்கணும். நீங்க உங்க சைடு இறங்கக்கூடாது. எப்பா எட்டியார் தர்மத்தால 500.
ஓட்டு வந்துட்டாரு போல, அவரை பாரு ஆடிட்டு இருக்காரு.
நான் சொன்னதான் இறங்கணும். உங்க இறங்கிட்டு வாங்க. நான் சொல்றதான்.
எட்டு பூசாரி மாடு.
எத்தனை பூசாரி மாடு தர்மத்தை ரவி 500. நான் சொன்னா இறங்கணும். நீ உன் இறங்கக்கூடாது. மாடு அதச்சை, மாடு அதச்சை, மாடு எட்டி போட்டுச்சியா?
ஏ பிச்சன்னா மந்திரம் போட்டாராப்பா.
மாடு
Thammampatty செங்கசொல்லை SSR ராஜா மாடு. Thammampatty செங்கசொல்லை SSR ராஜா.
ஏய் இவங்க மாடு
ஏ போண்டா
ராஜாவா வந்து
Thammampatty செங்கசொல்லை SSR ராஜா மாடு.
ஏய் ஏப்பா, ஏய் இந்தப்பா, ஏய் ஏய்
ஏய் மாமா, ஏய் மாமா
வா
ஓ அப்பா
ஓடி போ.
வா வா, ரஞ்சு ரஞ்சு.
ஏய் மாமா ஓடி போடா. ஏய் மாமா இங்க பாரு மாமா, ரஞ்சி மாமா. ஏய் ரஞ்சி மாமா விடு. ஏய் ஏய் இந்தாயா, ஏய் இந்தாயா, ஏய் ஏய் மேலே ஏறியா, ஏய் ஏய்
சின்ன மாடு.
அம்மா விடுங்க சாமி. அம்மா தம்பி, ஏய் விடுங்க. ஏய் பாத்துறோம். மாடு வெட்டி போட்டுருச்சியா? மாடு வெட்டி போட்டுருச்சியா? அந்த மாடு மாடு வெட்டி போட்டுருச்சியா? அந்த மாடு அந்த மாடு
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
குன்முடியார் முடியாது சுமாரா ஓடிட்டு போட்டான். எப்பா நான் சொன்னதான் இறங்கணும். உன் சேர்ந்து இறங்கக்கூடாது சொல்லிட்டேன். அப்புறம் நான் சொன்னதான் இறங்கணும். இன்னொரு முடியாது சுமார் தருமாத்தா ரெட்டியார் ரவி வழங்கும் 500. 7 500.
ஒரு தாம்பளம், ஒரு தாம்பளம், மாட்டை பிடிச்சா ஒரு தாம்பளம். எருமக்கார வடிவேலு மகன் குழந்தைவேலு ஒரு தாம்பளம்.
மாட்டை இழுப்பா.
மாட்டை பிடிச்சா ஒரு தாம்பளம்.
எப்பா நான் சொன்னதான் இறங்கணும் யாரா இருந்தாலும்.
மாட்டை பிடிச்ச ஒரு தாம்பளம். புடி வெளியே வெளியே போற தம்பி, வெளியே போற, வெளியே போற.
எப்பா மாடு வெட்டி போட்டுருச்சுப்பா. மாடு வெட்டி போட்டுருச்சு. அரை மாடு.